திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய எழுபத்தோராவது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய இருபத்தோராவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. தேன்குலாவிய மலர்மிசை பொலிதரு செயலால் நான்கவா முகந்தொறும் மறை இசையொடு நணுகி கான்குலாவிய கலைமறை மான்திகழ் கவினால் வான்குலாம் உலகளிப்பவன் நிகர்க்குமால் வாரி. தேன்குலாவிய மலர்மிசை பொலிதரு செயலால், அங்கே பிரம்மன் எப்படி தாமரை மலரிலே இருப்பதைப் போல இங்கே மலர்கள், இந்த தேன் சிந்துகின்ற மலர்கள் தன்மேல் இருப்பதாலும், அப்படி நீரோடையிலே வேகமாக வெள்ளத்திலே அந்த மலர்களை அடித்துச் செல்கின்ற போது அதன் மேல் தான் இருப்பதாலும், அடுத்து நான்கவா முகந்தொறும் மறை இசையொடு நணுகி கான்குலாவிய கலைமறை மான் திகழ் கவினால், அங்கே கலைமான்களும் மற்றும் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான மறைமான்கள் என்று சொல்லக்கூடிய அவையும் ஓசையோடு நான்கு திசைகளிலும் இருப்பதனால் நான்கு முகம் இருப்பதைப் போலவும் அதனுடைய சிறப்பாலும் இவ்வாறு பல்வேறு வகையான உயிர்கூட்டங்களை உடையதாலும் வான்குலாம் உலகளிப்பவன் நிகர்க்குமால் வாரி. அங்கே இந்த பாலாறானது இந்த உலகை படைப்பவனாகிய பிரம்மனோடு ஒப்புமை கூறத்தக்கதாக இருந்தது என்று திரும முன்பு சிவபெருமானையும் அடுத்து திருமாலையும் பாலாற்றினுடைய பெருமையோடு ஒப்பிட்டு பேசிய நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியார் இப்பாடலிலே பிரம்மதேவனோடு ஒத்த தன்மை உடையது என்று பாலாற்றினுடைய சிறப்பை நமக்கு எடுத்து இயம்புகின்றார். திருச்சிற்றம்பலம்.